ஆலயத்திற்கு முந்தி வந்தவர்கள் ஏதோ ஒரு மூலையிலே பிந்தி நிற்கிறவர்களை பார்த்துதான் ஒரு சிலர்கள் பின்மாறிக் கொண்டிருக்கிறார்கள். தேவ சமூகத்திலே முந்தி உத்தரவாதம் எடுத்தவர்கள் தங்களுடைய உத்தரவாத தன்மையை இழந்து போய் ஏதோ ஒரு இடத்திலே ஆலயத்திற்கு எதிராய் திரும்புகிறவர்களை பார்த்துதான் ஒரு சிலர் பின்மாறிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், என்னுடைய ஐக்கியமும் என்னுடைய பார்வையும் நான் தவறான ஒரு சிலரோடு கூட பார்க்கிறபடியால் நான் பின்மாற்றத்துக்குள்ள போறேன். இன்னைக்கும் நீங்க பார்க்கிறவங்க உயரத்தில் இருக்கிறவங்களை பார்க்கணும். உயரத்திலிருந்து கீழே வந்தவர்களை பார்க்க கூடாது. உச்சத்திலிருந்து கீழடியில் வந்தவர்களை பார்க்க கூடாது. ஆவிக்குரிய நிலையில் எவன் உயர இருக்கிறானோ அவனோடு என்னுடைய ஐக்கியம் இருக்குமானால் நான் ஒரு காலமும் பின்மாறுவது இல்லை. நமக்கு என்னன்னா, இப்படி இருந்தவங்களே கீழே விழுந்துட்டாங்க, நம்ம எங்க என்ன பண்ண போறோம், அடுத்து வளர போறோம். பின்மாற்றம் தொடங்குவது எங்கன்னு சொன்னா, யாரையோ தவறான ரீதியில நான் பார்க்கிறேன், தவறான ஐக்கியத்துக்குள்ள நான் இணைகிறேன்.